இது எவ்வளவு பெரிய கிரிமினல் பொய் கேஸ் அது உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும்.
ஆனா உங்க மேல எஃப்ஐஆர் போடும்போது அப்போ உண்மை இருந்திருக்கணும்ல, அதுல ஏதாச்சும் ஒரு சதவீதமாவது உண்மை இருந்து தானே அவங்க ப்ரொசீட் பண்ணியிருக்க முடியும்.
Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for BOT and MOT. Apply now.
இவ்வளோ நாள் சர்வீஸ்ல இருந்தீங்க, யார் பண்ணுவாங்க ஏன் பண்ணுவாங்கன்னு தெரியும் அவங்களுக்கு.
அதுக்கு மேல் அனுப்பிச்சிருக்கேன், அது டிவியில சொல்ல மாட்டேன்.
ம். ம்.
அந்த ஆளுக்கு ரேஸ் பண்ணி அந்த ஆளுக்கு நான் மேல் போட்டேன்.
கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கீங்க.
அந்த மேல் வந்து chief secretary, DGP, home secretary அனுப்பிச்சாச்சு.
ம். ஒரு முன்னாள் ஒரு ஏட்டையா இருந்தாலுமே அவங்க வீட்டில் வந்து ஒரு இபி கனெக்ஷனை கட் பண்றதோ இல்லை ஏதாச்சும் ஒன்று அரசு சார்ந்த நடவடிக்கைகளை முன்வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யோசிச்சு தான் செய்வாங்க. ஆனால் ஒரு முன்னாள் டிஜிபி வீட்டில் இந்த அளவிற்கு அந்த கரண்ட், அதுவும் அடுத்த ஒரு த்ரீ ஹவர்ஸ்லேயே கட் பண்ணதா நீங்க குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க. எப்படி சார் அது நடந்தது?
அதுக்கு மேல பாருங்க, இவன் ஒழிச்சு இருக்கிறதுக்கு அவன் இடம் கிடையாது. யார் யாரும் பின்னாடி இருக்காங்க, எல்லாம் ஓடிட்டே இருப்பாங்க, எல்லாம் தெரியும்.
அவங்க யார் யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
அது கோர்ட்ல சொல்லியிருக்கேன், கரெக்டா சொல்லுவேன். என்கிட்ட எல்லா எவிடன்ஸும் இருக்கு, எல்லாம் சொல்லுவேன். என் மேல பொய் கேஸ் போட்டிருக்காங்க. நான் வந்து எல்லாம் வந்து நான் உண்மையா சொல்லுவேன். இவங்களை பத்தி எல்லாம் என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு. நான் கரெக்ட் டைம்ல கொண்டு வந்துருவேன். ஒரு கான்ஸ்டபிள் மாதிரி ஒரு இன்ஸ்பெக்டர் மாதிரி வேலை பார்த்திருக்கேன். எந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர் அந்த மாதிரி பார்த்துக்க மாட்டான். நான் சேலஞ்ச் பண்றேன், இந்த கம்பெனில 1% உண்மையா இருந்தா இந்த கேஸ் நான் கோர்ட்ல கண்டெஸ்ட் பண்ண மாட்டேன்.
நீங்க அரெஸ்ட் ஆக ரெடியா இருக்கீங்க?
ரெடி இருக்கேன். 1% உண்மையா இருந்தா.
ABP Nadu நேயர்களுக்கு ஏபிபியின் தமிழ் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு முன்னாள் சிறப்பு dgp rajesh das அவர்கள் நம்மோடு இணைந்திருக்காரு. அவரோட முக்கிய கேள்விகளை முன்வைக்க இருக்கிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ உங்க வீட்டில் நீங்க இருக்கும்போது உங்க வீட்டோட கரண்ட்டை கட் பண்ணதா கேள்விப்பட்டோம். எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, ஒரு முன்னாள் ஒரு ஏட்டையா இருந்தாலுமே அவங்க வீட்டில் வந்து ஒரு இபி கனெக்ஷனை கட் பண்றதோ இல்லை ஏதாச்சும் ஒன்று அரசு சார்ந்த நடவடிக்கைகளை முன்வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யோசிச்சு தான் செய்வாங்க. ஆனால் ஒரு முன்னாள் டிஜிபி வீட்டில் இந்த அளவிற்கு அந்த கரண்ட், அதுவும் அடுத்த ஒரு த்ரீ ஹவர்ஸ்லேயே கட் பண்ணதா நீங்க குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க. எப்படி சார் அது நடந்தது, ஏன் நடந்ததுன்னு நினைக்கிறீங்க?
இந்த எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் இங்க வந்தாரு,
ம்.
20th மேக்கு வந்தாரு.
ம்.
அது முன்னாடி 19th ஒரு லைன்ஸ் மேன் இங்க வந்தாரு. நான் ஈவினிங், நான் 18th வந்தேன்.
நீங்க எப்போ இந்த வீட்டுக்கு வந்தீங்க சார்? ம்.
ஸோ 19th ஈவினிங்ல நான் வரும்போது ஒரு 8 இந்த லோக்கல் லைன்ஸ்மேன் வந்து ஒரு ஸ்கூட்டர்ல வந்தாரு. எல்லாரும் சொல்றாங்க, சார் நம்ம என்ன பண்ண முடியும், மேலேருந்து செக்ரட்டரி ப்ரெஷர் போடுறாங்க. ஒரு டிஜி இருக்கலாம், எட்டியா இருக்கலாம், செக்ரட்டரி ப்ரெஷர் போட்டா இவன் பண்ணிடுவாங்க.
இல்லைன்னா அன்னைக்கு 19th later இல்லாம வந்தாங்க, 20th later இருந்து வந்தாங்க. எந்த காரணம் இல்லாம, எந்த நோட்டீஸ் கொடுக்காம. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் நான் இந்த வீட்டில் இருக்கேன். இபி டிபார்ட்மெண்ட் எல்லாத்துக்கும் தெரியும். எப்படி தெரியும்? ஏன்னா அவங்க வந்து இங்க கரண்ட் கட் ஆயிடுச்சுன்னா அவங்க தான் ஃபோன் பண்ணுவேன். இந்த தேவசிகாமணி, சிவகானம், ஏ செல்வகுமார், எல்லாத்தையும் எனக்கு தெரியும்.
எவ்வளோ வருஷமா தெரியும்ப்பா உங்களுக்கு நீங்க இங்க இருக்கீங்கன்னு?
ஆமா, நான் தானே பில் கட்டேன். கரண்ட் பில் வந்து ஜாஸ்தி ஆச்சுன்னா அவன் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, சார் கொஞ்சம் சீக்கிரம் பில் கட்டுங்க. இமீடியட்டா நான் டிராஃப்ட் செக் கொடுத்துட்டு பில் கட்டுவேன். இபி டிபார்ட்மெண்ட்க்கு மொத்தமா தெரியும் இந்த வீட்டுல டிஜி இருக்காரு. அப்போ கீழே இருக்கிற ஆளை வந்து கத்துறாங்க, சார் எலக்ட்ரிக் போஸ்ட் மேல ஏறி வந்து டிஸ்கனெக்ட் பண்றாங்க. நான் சொன்ன வீடியோ எடுங்கப்பா சொல்லிட்டு நான் கீழே போனேன். கீழே போய் பார்க்க வந்து சிவகானம். நான் சொன்னேன், தம்பி உங்களுக்கு தெரியும் நான் இந்த வீட்டில் இருக்கேன், ஏன் டிஸ்கனெக்ட் பண்றீங்க? நான் சார் பெரியவர் சொல்றாங்க, எல்லாம் பெரிய பெரிய ஆஃபீஸர் சொல்றாங்க, நான் என்ன பண்றது? அப்புறம் நான் கேட்டேன், நீங்க எப்படி டிஸ்கனெக்ட் பண்ண முடியும்? இது இல்லீகல். இது
சார், இப்போ வீடு வந்து என்ன சார் பிரச்சனை? வீடு இடம் எப்போ வாங்கினது? இந்த வீட்டோடைய இப்போ அவங்க அப்பா பேர்ல இருந்து அவங்க பேருக்கு மாறி இருக்கு, இப்போ அவங்க பேர்ல இருந்து அவங்களுடைய உங்க பிள்ளைங்க பேர்ல மாறி இருக்கு அப்படின்றாங்க. இதுல என்ன சார் குழப்பம்? இந்த அளவுக்கு குழப்பம் வர என்ன காரணம் இந்த சொத்து விஷயத்துல?
1999ல நம்ம எல்லா ஆஃபீஸர், IAS IPS officer வந்து தேடி தேடி இந்த இடத்துக்கு வந்தோம்.
இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காகயா?
இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் இல்லை.
ம்
இப்போ என்னன்னா நமக்கு அந்த டைம்ல மொத்தம் ஆளுக்கு வந்து 25 வருஷம் சர்வீஸ் இருந்தது.
ம்
நம்ம ரிட்டையர்மெண்ட் டைம்க்கு இந்த ஏரியா வந்து நல்லா டெவலப் ஆயிருக்கும். நான் வந்து செட்டில்மெண்ட் ஜியோகிராஃபி ஸ்டூடெண்ட், எனக்கு வந்து ஜியோகிராஃபி சிவில் சர்வீஸ்ல சப்ஜெக்ட்.
ம் ஓகே.
ஸோ இந்த ரோட்ல ஐடி ஹைவே, இந்த ரோட்ல எந்த வந்து பொல்யூட்டிங், இந்த லேதர் இண்டஸ்ட்ரி இருக்கலாம், இந்த மாதிரி இந்த சத்தம் போடுற இண்டஸ்ட்ரி, அந்த மாதிரி இண்டஸ்ட்ரி இந்த ரோட்ல அலௌடு கிடையாது.
ம்
அடுத்து வந்து இந்த ரோட்ல வந்து உங்களுக்கு மெட்ரோ இல்லை, ட்ரெயின் லைன் கிடையாது. அதனால வந்து சின்ன சின்ன பிளாட், சின்ன சின்ன வீடு இங்க வந்து வராது. ஸோ அதனால அதெல்லாம் நான் யோசிச்சு பிளான் பண்ணி இங்க வந்து ரிட்டையர்மெண்ட் டைம்ல அடுத்து அதுக்கு மேல என்ன பார்த்தேன்னா நல்லா தண்ணி இருக்குங்க.
ம் தண்ணி வளம், நீர் வளம் சுழற்சி,
தண்ணி நல்ல ஹைட் வந்து நல்லா இருக்கு. தண்ணி சென்னையில தண்ணி ப்ராப்ளம், இது ஸ்வீட் தண்ணிங்க, நல்லா தண்ணினால எல்லாம் வந்து யோசிச்சு இங்க வந்து செலக்ட் பண்ணோம்.
கிரவுண்ட் வாட்டர் லெவலும் அதிகம்.
ஸோ அதனால இந்த லேண்டை அவன் அப்பா சொத்து கிடையாது, அவன் அப்பா ஒரு பைசா கொடுக்கல,
இல்லை, அவங்க அப்பா அவங்க அப்பா வாங்கல, ஆனா அவங்க அப்பா பேர்ல தானே இருந்து மாறிச்சு.
அப்பா பேர்ல வாங்கி மாத்திருக்காங்க.
ஓகே.
பட் அவன் சத்தியமா பண்ணி சொல்லுங்க, அவன் பிள்ளை மேல சத்தியம் பண்ணி சொல்லுங்க, இது அப்பாவோட சொத்து.
இப்போ வாங்கும்போது அவங்க அப்பா பேர்ல தான் நீங்க வாங்குறீங்க
அது வந்து ஒரு பிட்டு, ஒரு பிட்டு இல்ல ஒரு 2 ஏக்கர்,
ஒரு பிட் மட்டும். இந்த 5 ஏக்கர்ல 2 ஏக்கர் அவருக்கு. ஆம்.
1.5 ஏக்கர் வந்து இப்பவே என் ஃப்ரெண்ட்ஸ் பேர்ல இருக்கு, இப்பவே இருக்கு.
ம். இப்பயும் உங்க ஃப்ரெண்டு பேர்ல கரண்ட்லேயே. ம்
அதுல இன்னொரு 70 சென்ட், இன்னொரு 30 சென்ட் வந்து இவங்க டைரக்டா வாங்கியிருக்காங்க.
ம்
ஒரு 2 ஏக்கர்ஸ் வந்து அப்பா பேர்ல வந்திருக்கு.
3 பேர் மேல இருக்கு.
மூணுமே வந்து இவங்களுக்கு சொத்து கிடையாது.
இவங்க காசு.
இவன் சொல்றாங்க என் பேர்ல லேண்ட் இருக்கு, பேர்ல சொல்ல தவிர என்னோட லேண்ட் அவன் சொல்ல முடியாது. நான் வந்து அவன் சேலஞ்ச் பண்றேன், அவன் சத்தியம் பண்ண சொல்லுங்க அவன் பிள்ளை மேல, இந்த லேண்ட் வந்து இவருக்கு கிடையாது, இவர் வந்து காசு கட்டல இந்த லேண்டுக்கு.
ஆனா இப்போ எஃப்ஐஆர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இங்க கோபின்னு ஒரு வாட்ச்மேன் இருந்ததாகவும், நீங்க ரொம்ப நாள் இங்க இல்லாம இருந்திருக்கீங்க.
ம் ஆ ம்
அவரை வந்து ஒரு 10 பேர் கொண்ட அடியாட்கள் மூலியமா நீங்க அடிச்சு அவரை விரட்டிட்டு அவரோட செல்போனை வேற நீங்க புடுக்கி இருக்கீங்க.
ம் ம்
இந்த அடிப்படையில தான் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
ம்
ஒரு நார்மல் பர்சன் மேலே இப்ப நானே ஒரு தப்பு பண்றேன்னா ஒரு குறைஞ்சபட்ச ஆதாரம் இல்லைன்னா போலீஸ் எஃப்ஐஆர் போட மாட்டாங்க, வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க.
ம் ம் ம்
பட் ஆனா நீங்க வந்து முன்னாள் கிட்டத்தட்ட காவல்துறையுடைய உச்சபட்ச அதிகாரத்துல இருந்துட்டு வந்திருக்கீங்க.
ம்
அது இப்பதான் ரொம்ப வருஷம் கூட இல்ல, ரீசெண்டா தான் வந்திருக்கீங்க.
ம் நானும் 5 மாசம் தான் இருக்கு.
ஆனா அதான் ஆனா உங்க மேல எஃப்ஐஆர் போடும்போது அப்போ உண்மை இருந்திருக்கணும்ல, அதுல ஏதாச்சும் ஒரு சதவீதமாவது உண்மை இருந்து தானே அவங்க ப்ரொசீட் பண்ணியிருக்க முடியும்.
ம் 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 நான் சேலஞ்ச் பண்றேன், இந்த கம்பெனில 1% உண்மையா இருந்தா இந்த கேஸ் நான் கோர்ட்ல கண்டெஸ்ட் பண்ண மாட்டேன்.
நீங்க அரெஸ்ட் ஆக ரெடியா இருக்கீங்க.
ரெடி இருக்கேன். 1% உண்மையா இருந்தா என்ன நதி சொல்றேன் உங்களுக்கு.
அப்ப என்ன நடந்துச்சு அன்னைக்கு நைட்டு கோபி? நீங்க
நான் வந்து 18th வரேன், 19th நான் அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
19 நீங்க கம்ப்ளைண்ட் பண்றீங்க.
நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், சிஎஸ்ஆர் வாங்கியிருக்கேன்.
என்ன கொடுத்தீங்க நீங்க உங்க கம்ப்ளைண்ட்?
நான் சொன்னேன், நான் வந்த டைம்ல கீழே டிஸ்டர்பன்ஸ் இருந்தது, இது வந்து பெரிய வீடு, என்ன காண போச்சு எனக்கு தெரியல. இப்போ நான் பார்த்துட்டு சொல்றேன், இப்போதைக்கு வரும்போது டேபிள் சேர் எல்லாம் நான் வைக்கிறது மாதிரி இங்க இல்லை, கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல அதுல டிஸ்டர்பன்ஸ் இருக்கு.
ம்
அந்த டிஸ்டர்பன்ஸ்னால யார் உள்ள வந்திருக்கலாம், நீங்க கண்டுபிடிங்க.
ம்
நான் இந்த காலத்துல சிடிஆர் இருக்கு, நீ கண்டுபிடிச்சிடலாம். அது நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப க்ரூடா கம்ப்ளைண்ட் போடுவாங்க, இதே மாதிரி போடுவாங்க. செயின் ஸ்நாச் பண்ணிட்டாரு, பாக்கெட்ல இருந்து காசு எடுத்து போயிட்டாரு, இந்த மாதிரி வந்து இவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு கூட அறிவு இல்லை, கம்ப்ளைண்ட் எழுதுறது அறிவு இல்லை.
அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் போட வேண்டிய அவசியம் என்ன நீங்க நினைக்கிறீங்க?
அவசியம் என்ன பெரிய விஷயம்னா, இப்போ வந்து கோர்ட்ல கேஸ் வரப்போகுது இந்த டிஸ்கனெக்ஷனுக்கு, சரியா?
ம் ஓகே.
அதுக்கு முன்னாடி இவங்க ஏதாவது பண்ணும்.
இப்போ அது 2 பேரும் விருப்பப்பட்டு தானே அது நீங்க அந்த அந்த சிஸ்டம்குள்ள போறீங்க, வேண்டாம் பிரியலாம் அப்படின்னு அலந்தூர் கோர்ட்ல.
அவங்களுக்கு வந்து இந்த சொத்தை வேணும்,
இப்போ இந்த வீடை வேணும்னு ஆசைப்படுறாங்க.
இந்த வீடு, இந்த ஃபுல் சொத்தை வேணும், என்னோட சொத்தை எல்லாத்தையும் என்னோட சொத்தை வேணும் அவங்களுக்கு.
ம்.
அது வந்து என்னன்னா, இது விற்கிறதுக்கு வழி பண்ணியிருக்காங்க, இந்த சொத்து வேணும், இந்த சொத்துக்காக பிரச்சனை.
கேளம்பாக்கம் ஸ்டேஷன் லிமிட்ல தான் இப்போ உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து இப்போ அரெஸ்ட் வரைக்கும் போயிட்டு இப்போ கோர்ட் உங்களோட சொந்த ஜாமீன்ல அனுப்பி இருக்கு. இப்போ அப்ப காவல்துறையினர் இப்போ அவங்களே பந்தோபஸ்துலாம் வந்திருப்பாங்க, ஒரு பிசி கூட உங்களை வெயிட் பண்ணிருப்பாங்க பாதுகாப்புக்கு. அப்ப நடத்துகிற காவலர்கள் அப்ப உங்ககிட்ட எப்படி நடந்துட்டாங்க? இப்ப நடந்ததுல மாற்றம் எல்லாம் தெரியுதா? எப்படி இருக்கு
டெஃபினைட்டா இருக்கு. மேல பிரஷர் அவன் சொல்றான், மேல பிரஷர் இருக்குனால சொல்றாங்க, மேல இருந்து பிரஷர், மேல இருந்து எந்த எங்கேருந்து பிரஷர் சொல்ல, மேல இருந்து பிரஷர் சொல்றாங்க.
சொல்றாங்களா? அது
நான் சொன்னேன், நீங்க சென்ட்ரி, இங்க நான் ஸ்பெஷல் டிஜி இருக்கும்போது டெய்லி சென்ட்ரி இருக்கும்.
ம்
ஓகே, இங்க பீட் புக் இருந்தது, நீங்க வந்து அப்போ பெட்ரோல் வண்டி வந்து கையெழுத்து போட்டு போவீங்க.
ம்
டிஜிபி ஆஃபீஸ்லேருந்து மாதம் மாதம் வந்து எனக்கு லெட்டர் வரும். அந்த லெட்டர் என்ன, டிஜி கார்டன்ஸு, ஐஜி தோட்டம், அந்த டிஎஸ்பி வந்து ஜீப்பில் இங்கே வருவார். என்கிட்ட கையெழுத்து வாங்கி அக்னாலேஜ்மெண்ட் வாங்கி லெட்டர் கொடுத்து போவார். லாஸ்ட் 4 இயர்ஸ் 5 இயர்ஸ் அதான் நடந்துகிட்டே இருக்கேன். இப்போ எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரிலேருந்து ஒரு லெட்டர் வந்தது. அது என்ன, rajesh das DG gardens, Kumar Nagar, Thaiyur, Kilambakkam, இந்த அட்ரஸ்ல வருது.
இங்க எந்த அட்ரஸ் தான் வருது?
நீங்க கோர்ட்ல இருந்து சம்மன் அனுப்புறீங்க. இந்த அட்ரஸ்ல rajesh das டிஜி ஐஜி தோட்டம், குமார் நகர், தையூர், நீங்க தான் எழுதுறீங்க. உங்க லெட்டர் கோர்ட் போட்டிருக்கீங்க.
ஆனா இப்போ உங்களுக்கு கெஸ் பண்ண முடியும்ல, நீங்க இவ்வளவு நாள் சர்வீஸ்ல இருந்தீங்க, யார் பண்ணுவாங்க ஏன் பண்ணுவாங்கன்னு தெரியும்ல உங்களுக்கு?
அதுக்கு மேல அனுப்பிச்சிருக்கேன், அது டிவியில சொல்ல மாட்டேன்.
ம். ம்.
அந்த ஆளுக்கு ரேஸ் பண்ணி அந்த ஆளுக்கு நான் மேல் போட்டேன்.
கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கீங்க.
அந்த மேல் வந்து chief secretary, DGP, home secretary அனுப்பிச்சாச்சு.
ம். அனுப்பிச்சிட்டீங்க.
அவர் யார் பண்றாரு அவர் மேல நான் அலிகேஷன் பண்ணி பண்ணியாச்சு, பண்ணிட்டேன்.
யாருன்னு பண்ணிட்டீங்க. நீங்க உங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்க.
இமீடியட்டா பண்ணிட்டேன்.
ம்.
அவன் அரெஸ்ட் பண்றது முன்னாடி பண்ணிருக்கேன், அதுக்கு பின்னாடி இல்லை.
ம்.
இவன் என்னன்னா அவங்க பழக்கம் இருக்கு, இவன் என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் இப்போ சொல்ல நான் வரல, டிவில சொல்ல வரல. கரெக்டா சொல்லுவேன். என்கிட்ட எல்லா எவிடன்ஸும் இருக்கு, எல்லாம் சொல்லுவேன். என் மேல பொய் கேஸ் போட்டிருக்காங்க. நான் வந்து எல்லாம் வந்து நான் உண்மையா சொல்லுவேன். இவங்களை பத்தி எல்லாம் என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு. நான் கரெக்ட் டைம்ல கொண்டு வந்துடுவேன்.
இப்போ நீங்க சர்வீஸ்ல இருந்தப்போ ஸ்பெஷல் டிஜிபியா தான் உங்களை அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி திருப்பாதி வந்து டிஜிபியா இருந்தாரு. அப்போ ஏதாச்சும் ஒரு கான்ட்ராக்ட் அதிகாரத்தில் இருக்கும்போது பிரச்சனை இருந்ததா? ஏன்னா ஒரு டிஜிபி இருக்காரு, அவருக்கான ஒரு பவர் இருக்கும். ஏன்னா சிறப்பு டிஜிபி வந்து நியமிக்கிறது வந்து ஒரு வழக்கத்தில் இல்லாத ஒண்ணு. இதுல எதனா காவல் அதிகாரிகளுக்குள்ள அப்போ மோதல் ஏதாச்சும் இருந்துச்சு இல்ல அதிகாரம் பயன்படுத்தும் போது நீங்க சொல்றது கேட்கறதா அவங்க சொல்றது கேட்கறதா பிரச்சனை எதனா அப்ப இருந்திருந்ததா?
ராஜேந்திரன் டிஜி இருக்கும்போது விஜயகுமார் வந்து additional DG law and order.
ம். ம்.
அந்த டைம்ல விஜயகுமார் கூட ஸ்பெஷல் டிஜி போஸ்டிங் பண்ணாங்க. யாருக்கு தெரியாதா?
ஓகே. அப்போ நீங்க இருக்கும் ம்.
எனக்கு முன்னாடி பண்ணிருக்காங்க ஸ்பெஷல் டிஜி. நான் ஃபர்ஸ்ட் ஸ்பெஷல் டிஜி கிடையாது.
ம். ஆனா பட் அந்த அதிகாரத்துல ஏதோ பிரச்சனை இருக்கும் இல்லையா? ஆமா.
அதிகாரத்துல அடுத்து வரும்போது திரிபாட்டி என்ன பண்ணுவாருன்னா, ஆல்ரெடி கோர்ட்ல சொல்லியிருக்கேன், அவர் மேல அலிகேஷன் இருக்கு. அவர் என்ன பண்ண டிரான்ஸ்பர் போஸ்டிங்ல காசு வாங்குவாரு திரிபாட்டி.
ம்.
அதனால தான் என்ன கொண்டு வந்தாங்க வந்து இது கண்ட்ரோல் பண்றதுக்கு.
அது நடந்தது உண்மையா நீங்க சொல்றது?
உண்மைதான், அது கோர்ட்ல நான் கேட்டிருக்கேன், கோர்ட் கொஸ்டின்ல இருக்கேன். நீங்க இப்படி பண்ணுவீங்க, உங்க மேல அலிகேஷன் வந்தது, சீக்ரெட் அண்ட் கான்பிடென்ஷியல் ஃபைல்ல திரிபாட்டி மேல அலிகேஷன் வந்து நான் ஹேண்டில் பண்ணுவேன். ஏன்னா எந்த சீனியர் ஜூனியர் கிடையாது. சீக்ரெட் கான்பிடென்ஷியல் ஃபைல் வந்தா என்கிட்ட வரும், ஸ்பெஷல் டிஜி கிட்ட வரும். அந்த இதுல திரிபாட்டி மேல அலிகேஷன் இருக்கு. அந்த பலி நான் கோர்ட்ல சொல்லியிருக்கேன்.
ஓகே. அது உண்மை நீங்க சொல்றது. நீங்க அலிகேஷன் வைக்கிறது உண்மை கோர்ட்ல ம்.
உண்மை அது கோர்ட் நீங்க ரெக்கார்ட் பாருங்க, இது உங்க சீஃப் ஆபீஸ்ல ரெக்கார்ட்ஸ் இருக்கும். நான் வந்து ரெக்கார்டு இல்லாம பேச மாட்டேன்.
அதனாலதான் இப்போ உங்களை சிறப்பு டிஜிபி அப்போ அப்பாயிண்ட் பண்றாங்க.
எனக்கு ஸ்பெஷல் டிஜி ஏன் அப்பன் பண்ணாங்க?
ம்.
90% லா அண்ட் ஆர்டர் இந்த ஸ்டேட்ல நான் பார்த்திருக்கேன். இது கூடங்குளம் பாருங்க, முல்லை பெரியார், பரமக்குடி, கிறிஸ்டியன் பெர்னாண்டோ நாடார் ரயட்ஸ்.
ம். பெரிய இஷ்யூஸ் எல்லாம் நீங்க
இந்த ஊர்ல உங்க ஊர்ல கஞ்சா இல்ல, சவுத்ல ஃபுல்லா ஒழிச்சிட்டேன். சாராயம் ஐஜி இருக்கும்போது, எஸ்பி இருக்கும்போது, தேனி எஸ்பி 3 வருஷம் இருந்தேன் நான், தூத்துக்குடியில எஸ்பி 1 வருஷம் இருந்தேன்.
சவுத் நீங்க ஐஜியா இருக்கும்போது.
அதுக்கு முன்னாடி நான் வந்து மணிபுத்தார் கமாண்டன்ட் இருக்கும்போது என்டையர் சவுத்ல நான் வேலை பார்த்திருக்கேன்.
சங்கரன் கோயிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி புளியங்குடி, இது புளியம்பட்டி, மணியாச்சி, சவலப்பேரி, ஃபுல் என்டையர் பெல்ட்ல நான் வந்து 3 வருஷம் வேலை பார்த்தேன். அப்புறம் தான் போய் நான் எஸ்பி தேனி ஆனேன். அப்புறம் எஸ்பி தூத்துக்குடி. ஒரு 10 வருஷம் நான் சவுத்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். 90% லா அண்ட் ஆர்டர் இந்த ஊர்ல நான் தான் பார்த்துருக்கேன். ஒரு கான்ஸ்டபிள் மாதிரி, ஒரு இன்ஸ்பெக்டர் மாதிரி வேலை பார்த்துருக்கேன். எந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர் அந்த மாதிரி பார்த்துக்க மாட்டான். ஸோ இந்த ஊர்ல இருக்கிறது அத்தனை ப்ராப்ளம். நான் லா அண்ட் ஆர்டர் வந்து நான் வந்து எனக்கு போஸ்ட் பண்ண சொல்லலை. ஒரு கமிஷன் ஆஃப் என்கொயரி நான் ஃபேஸ் பண்ணல. 90% லா அண்ட் ஆர்டர் ஹேண்டில் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் ஒரு கமிஷன் ஆஃப் என்கொயரி ஃபேஸ் பண்ணல. ஒரு கான்ஸ்டபிளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கல. ஒரு ஆளுக்கு நான் வந்து ஷூட் பண்ணி கூட பண்ணல.
ஆனா வெளியே
90% லா அண்ட் ஆர்டர் நான் ஹேண்டில் பண்ணிருக்கேன். இந்த ஸ்டேட்ல லா அண்ட் ஆர்டர் ஹேண்டில் பண்ணது ஒரு ஆள் தான். எந்த என்கொயரி ஃபேஸ் பண்ணாம, எந்த கமிஷனர் ஆஃப் என்கொயரி ஃபேஸ் பண்ணாம, ஒரு கான்ஸ்டபிள் என்கவுண்டர்ல, ஒரு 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 பப்ளிக் என்கவுண்டர்ல கில் பண்ணாம 90% லா அண்ட் ஹேண்டில் நான் தான்.
லா அண்ட் ஆர்டர் பத்தி
நான் வந்து எனக்கு லா அண்ட் ஆர்டர் வந்து என் பிளட்ல இருக்கேன்.
இந்த அளவுக்கு நீங்க சொல்றீங்க. ஆனா உங்க மேல என்ன பேச்சு இருக்கும் அப்படின்னா, பெரும்பாலானவங்க சொல்றது அவர் ரொம்ப ஒரு ஒரு அரகண்டா நடந்துப்பாரு அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு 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 டாக் இருக்குல்ல.
நான் ஒரு நாள் கேட்டேன், நான் நம்ம ஆஃபீஸர்கிட்ட கேட்டேன். நான் பேசுவேன்.
பேசிருக்கீங்களா நீங்க போலீஸ் கிட்ட? அந்த மாதிரி இருக்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க.
என்னோட ஒரு என்ன அந்த டைம்ல ஏடிஜி இருந்தாரு, அவர் ரிட்டையர் ஆயிட்டாரு. நம்ம பேட்ச் மேட்ச் கேட்பேன், தம்பி ஏப்பா எல்லாம் இந்த மாதிரி ஒரு, ஏய் நீ இந்த பக்கத்துல சேம்பர்ல இருக்க, என்னைக்கு ஒரு நாள் டீக்கு கூப்பிட்டியா, ஒரு நாள் என் டீக்கு வந்தியா?
ம். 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 ம்.
அதுக்கு எனக்கு பிடிக்காது தம்பி உங்க கூட உட்காந்து டீ சாப்பிடுறது.
ம்.
அதுக்கு
ஓ, அந்த மாதிரி விஷயம் தான் பிரச்சனையோ?
இல்ல, அதுக்காக தான் அரோகன்ட்.
ம்.
ஏன்னா இதுதான் வேலை செய்வாரு, இவர் முன்னாடி போய் பண்ணுவாரு.
ம். ம். ம்.
ஓகே, நான் வந்து லா அண்ட் ஆர்டர் பார்க்குவேன். நான் கான்ஸ்டபிள்ஸ்க்கு முன்னாடி இருப்பேன், பின்னாடி இருக்க மாட்டேன்.
ம்.
நீங்க எல்லா வீடியோ பாருங்க, பரமக்குடி வீடியோ பாருங்க, கூடங்குளம் வீடியோ பாருங்க, எல்லா வீடியோ யூடியூப்ல இருக்கு, நீங்க பாருங்க.
இந்த போட்டோ. ம்.
எல்லாத்துல கான்ஸ்டபிளுக்கு முன்னாடி இருப்பேன் நான். அடி வாங்கினா ஃபர்ஸ்ட் அடி ஏமன் வரும். ஸோ அதெல்லாம் இவன் தாங்க முடியாது. இவன் எல்லாம் நான் ஆரம்பிச்சார் உள்ள உட்கார்ந்து வேலை பார்ப்பாங்க.
ம்.
நான் அரோகன்ட் கிடையாது, பட் இருந்தாலும் எனக்கு ஒரு பெருமை இருக்கு. அந்த பெருமைக்கு நீங்க வந்து அரோகன்ஸ் சொல்றீங்க.
இப்போ நீங்க அந்த கடைசி வழக்கு, இப்போ நீங்க அது உச்சநீதிமன்றத்துல இருக்கு. அந்த கேள்வி என்னன்னா, அதுல ஏதாச்சும் உண்மை தன்மை இருக்கா? நீங்க
அது இதோட மோசம் கேஸ். அது வந்து சரியான நான் தான் ஆர்குமெண்ட் பண்ணிருக்கேன்.
அந்த சீண்டல்ன்ற வழக்கு வந்து சரி கிடையாது.
இது வந்து நான் வந்து கரெக்டான வந்துடுவேன். நீங்க தான் வந்து சொல்லுவீங்க சார் இது எவ்வளவு பெரிய கிரிமினல் பொய் கேஸ், அது உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இப்போ நான் டீட்டெயில்ஸ் கொடுக்கல. ஓகே, இந்த கேஸ் வந்து நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்டெம்பர் பேசுவேன், ஒன்றும் ப்ரிப்பேர்டு இல்லை. நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் நான் அப்படியே சொல்லுவேன். நீங்க கேட்டு சொல்லுவீங்க சார் எவ்வளவு அநியாயம் இது, நீங்க சொல்லுவீங்க. இப்போதைக்கு இது சுப்ரீம் கோர்ட்ல இருக்கனால அது மேட்டர் டிஸ்டர்ப் பண்ணல. பட் உங்களுக்கு நான் ஒரு விஷயம் ஒரு வாட்டி நான் கண்டிப்பா வருவேன், பிரஸ்க்கு வருவேன்.
அதுல உண்மை இல்லைன்றதுதான் இப்போ உங்க விஷயம்.
உண்மை இல்லை வந்து உண்மை கூட விடுங்க, இது கிரிமினல் கம்ப்ளைண்ட். பொய்யான பொய் சொன்னாலும் அது வந்து கம்மி.
கம்ப்ளைண்டே போய் அது.
கம்ப்ளைண்ட்டை போய் அதுல வந்து என்ன நான் போய் அது வந்து எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருவேன். கொடுத்தா நீங்க சொல்லுவீங்க, நான் ஒன்றும் சொல்ல தேவையில்லை. அதுல அலிகேஷனே இல்லையே. நீங்க ஆக்சுவலி அலிகேஷன் எதுவுமே கிடையாது.
புரியுதா? இவன் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, மீடியால போட்ட இப்படி போட்டு அப்படி பண்ணிக்கிறாங்க. நான் வந்து இப்போ மீடியால அதை பத்தி பேச விரும்பல. இது சுப்ரீம் கோர்ட்ல இருக்கனால இதுக்கு ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சு நான் வந்துருவேன். நான் வந்து உங்க பிரேஸ்ல எல்லா டீட்டெயில்ஸ் கொடுத்துருவேன். அதுக்கு மேல பாருங்க, இவன் ஒழிச்சு இருக்கிறதுக்கு அவன் இடம் கிடையாது. யார் யார் பின்னாடி இருக்காங்க எல்லாம் ஓடிட்டே இருப்பாங்க.
அவங்க யார் யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
எல்லாம் தெரியும். அது கோர்ட்ல சொல்லியிருக்கேன். நான் வந்து இதுவரை மீடியாவுக்கு வரல. அவன் சொல்லி முடிச்சிட்டாங்களா, இனிமேல் நான் வந்துருவேன். இனிமேல் நான் வந்துருவேன் மீடியாவுக்கு. அந்த டைம் நான் பேசுவேன். இவெல்லாம் ஒழிச்சு உள்ள இருக்கிறதுக்கு இடம் கிடையாது அவங்களுக்கு. சேலஞ்ச் பண்றேன்.
Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for BOT and MOT. Apply now.